மண்ணுலகில் மனிதர்கள் செய்யும் தீமைகள் பெருகுவதையும் நாளெல்லாம் அவர்களுடைய சிந்தனையானது தவறு செய்வதை எண்ணிக்கொண்டிருப்பதையும் நினைத்து கடவுள் மனம் வருந்துகிறார். கடவுள் எல்லாவற்றையும் படைத்துவிட்டு அவர் மனநிறைவோடு மகிழ்ச்சியாக இருந்த கடவுள் மனிதர்கள் செய்கின்ற தவறின் காரணமாக மனம் வருந்துகிறார் என்று இன்றைய முதல் வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். மனிதர்கள் செய்கின்ற தவறுகள் இறைவனை காயப்படுத்துகின்றது என்பதற்கான ஒரு அடையாளமாக அவருடைய வார்த்தைகளை அமைகின்றது. மனிதர்கள் தவறு செய்கின்ற பொழுதெல்லாம் இறைவன் துன்பப்படுகிறார். நாம் தவறுகள் செய்கின்ற பொழுதும் இறைவன் நிச்சயமாக அதே துன்பத்தை தான் இப்பொழுதும் அடைந்து கொண்டிருப்பார். நம்முடைய வாழ்விலே நாம் இறைவனை துன்பப்படுத்திக் கொண்டிருக்கின்றோமா அல்லது மகிழ்ச்சி அடை செய்து கொண்டிருக்கின்றோமா என்று சிந்தித்து பார்க்க இன்றைய திருவழிபாடானது நமக்கு அழைப்பு விடுக்கின்றது. அந்த காலத்திலே எல்லோம் எல்லாருமே தவறுகள் செய்து இறைவனுக்கு துன்பத்தை கொடுத்து கொண்டிருந்தாலும் நோவா என்கின்ற ஒரு மனிதர் மட்டும் கடவுளுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழ்ந்து கடவுளுக்கு மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டிருந்தார். எனவேதான் கடவுள் நான் இந்த உலகை அழிக்கப் போகிறேன் என்று முடிவு செய்த பொழுதும் கூட அவர் நோவாவை குறித்து மகிழ்ச்சி அடைந்து நான் உன்னையும் உனது வீட்டாரையும் காப்பாற்றுவேன் என்று உறுதி கொடுக்கின்றார். நோவாவையும் அவரது வீட்டாரையும் காப்பாற்றுகின்றார். ஆக நாம் நன்மைகள் செய்கின்ற பொழுது இறைவன் நம்மை குறித்து மகிழ்ச்சி அடைவார். நம்மை குறித்து நம்முடைய வீட்டாரையும் நம்முடைய குடும்பத்தில் இருக்கின்ற ஒவ்வொருவரையும் இறைவன் நிச்சயமாக காப்பாற்றுவார். இறைவனுக்கு எது மகிழ்ச்சி தருகிறது என்பதை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்விலே நாம் பார்த்து பார்த்து செயல்பட வேண்டும். திருப்பாடல் நூத்தி நாற்பத்தி ஏழு பதினொன்றிலே நாம் வாசிக்க கேட்கின்றோம். கடவுள் தமக்கு அஞ்சி நடப்போருக்கும் அவருடைய பேரன்பிற்காக நம்பிக்கையோடு காத்திருப்போரை குறித்து மகிழ்ச்சி அடைகின்றார் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. யார் யாரெல்லாம் கடவுளுக்கு அஞ்சி நடக்கின்றார்களோ, அவருடைய பேரன்பிற்காக என்று நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கின்றார்களோ, மனம் தளராமல் அவர்களை குறித்து கடவுள் மகிழ்ச்சி அடைகின்றார் என்று குறிப்பிடப்படுகின்றது. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகின்றார், லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் ஏழாவது வசனத்திலே சொல்லுகின்றார், மனமாற தேவையில்லாத தொன்னூற்றொன்பது நீதிமான்களை குறித்து உண்டாகும் மகிழ்ச்சியை விட மனமாறிய ஒரு பாவியை குறித்து மிகுதியான மகிழ்ச்சி விண்ணுலகிலே உண்டாகும் என்று குறிப்பிடுகின்றார். ஆக நாம் ஒவ்வொரு நாளும் மனமாற்றத்திற்கான வழியிலே செல்லுகின்ற பொழுது நாம் செய்த தவறுகளை எல்லாம் விட்டுவிட்டு நான் இறைவனுக்காக என்று இறைவனுக்கு அஞ்சி வாழுவேன் என்று அவருடைய அன்பிலே நான் நிலைத்திருப்பேன் என்று நாம் மனம் மாறுகின்ற பொழுதெல்லாம் விண்ணுலகிலே மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகின்றது. ஆக நம்முடைய மனமாற்றத்தின் வழியாகவும் நம்மால் இறைவனுக்கு மகிழ்ச்சி அளிக்க முடியும். எனவே ஒவ்வொரு நாளும் நாம் செய்கின்ற செயல்களிலே நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்று நான் செய்கின்ற இந்த ஒவ்வொரு செயலும் இறைவனுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றதா?
அல்லது என்னை படைத்து என்னை பாதுகாத்து வழிநடத்தி கொண்டிருக்கின்ற கடவுளுக்கு துயரத்தை வருவிக்கின்றதா என்று நாம் சிந்தித்து செயல்பட வேண்டும். நாம் இறைவனுக்கு அஞ்சி அவருடைய பேரன்பிற்காக நம்பிக்கையோடு நாம் காத்து கொண்டிருக்கின்ற பொழுது நிச்சயமாக இறைவன் மகிழ்ச்சி அடைவார். நாம் செய்த தவறுகளை எல்லாம் விட்டுவிட்டு ஒவ்வொரு நாளும் நாம் இறைவனை நோக்கி மனமாற்றத்திற்குரிய அந்த வழியிலே நடக்கின்ற பொழுது இறைவன் மகிழ்ச்சி அடைவார். ஆக நாம் நமது வாழ்விலே இறைவனை மகிழ்ச்சிப்படுத்துவதற்கான செயல்களை செய்வோம். இறைவனை துன்பப்படுத்துவதற்கான செயல்களை தவிர்ப்போம். ஆமென்.